இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா 300 GSMல தார்ப்பை கேட்குறீங்க, அதுவும் Black கலரில் கேட்குறீங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா 300 GSMல ஒரு அன்சைஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இதோட GSM plus இதோட ரேட்டு, இந்த ஒரு பீஸு என்ன எடை வருது அப்படின்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தார்ப்பையோட சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 24க்கு 15. அதாவது GSM பார்த்தீங்கன்னா 300 GSM ultra touch, அதாவது கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பை இருக்குது பார்த்தீங்களா. தார்ப்பையோட வெயிட் எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 8 கிலோ 850 கிராம் வருது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா 4 பீஸ் ஸ்டாக்ல இருக்கு. ஓகேங்களா? 15 அடி அகலம், 50 அடி லென்த்து. ஓகேங்களா? அகலம் கம்மியாக வேணும், லென்த்து அதிகமாக வேணும், கொஞ்சம் ஹெவி குவாலிட்டியாக வேணும். அதாவது எதனா பார்த்தீங்கன்னாக்கா உளுந்தல் காய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஹெவி குவாலிட்டியில் வேணுன்றவங்க மட்டும் இது நீங்கள் ஆர்டர் கொடுங்க. சரி, இந்த 300 GSMல என்னென்ன சைஸ் ஸ்டாக் இருக்குது அப்படின்றது நான் சொல்லிடுறேன். 24க்கு 15ல பார்த்தீங்கன்னா 4 பீஸ் ஸ்டாக் இருக்குது. 15க்கு 40ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீஸ் ஸ்டாக் இருக்குது. 15க்கு 50ல பார்த்தீங்கன்னாக்கா 2 பீஸ் ஸ்டாக் இருக்கு. தார்ப்பையோட கலர் பார்த்தீங்கன்னாக்கா கிரீன் கலர், அதாவது நேச்சுரல் கலர் வரும். ஓகே, உள் சைடும் கிரீன் வரும், அவுட் சைடு அதாவது வெளி பக்கமும் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை கலர். தார்ப்பையோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 300 GSM, 24க்கு 15 300 GSM. அந்த தார்ப்பையோட வெயிட் பார்த்தீங்கன்னா 8 கிலோ 850 கிராம் உக்காருது. அந்த தார்ப்பையோட விலை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 1800 ரூபாய்க்கு 24க்கு 15 300 GSM offer ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். 15க்கு 40 இந்த தார்ப்பையோட வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா 13 கிலோ 570 கிராம் இருக்குது. இந்த தார்ப்பையோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 2700 ரூபாய். 300 GSM 15க்கு 40 வெறும் 2700 ரூபாய் கொடுக்குறோம். 15க்கு 50 300 GSM இதோட வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா 13 கிலோ 750 கிராம் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 3375 ரூபாய் வருது. முன்னாடி போட்ட வீடியோவில் எதுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய தார்ப்பியோட ரேட் நான் எதுலையுமே சொல்லியிருக்க மாட்டேன். இதில் நான் சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அன்சைஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக கிடைக்காது. நம்ம ஆர்டர் பண்ணதில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கு. இந்த தார்ப்பியோட திக்னஸும் சொல்லிட்டேன், இந்த தார்ப்பியோட கேஜும் நான் சொல்லிட்டேன், இந்த தார்ப்பியோட ரேட்டும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சப்போஸ் இந்த சைஸு, இந்த GSM, இந்த ரேட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் பெய்டு பண்ணுற மாதிரி வரும். இந்த கடை பார்த்தீங்கன்னாக்கா Alangayam Gandhi road market bus stop. இந்த கடை பார்த்தீங்கன்னாக்கா ஆலங்காயத்தில் இருக்குது.